பேச்சாயா பேசுனீங்க, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனீங்க. எங்க பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு மட்டும்தான் போவாரு, உக்ரைனெல்லாம் கண்டுக்க மாட்டாருன்னு சொல்லி இப்ப பிரதமர் மோடி உக்ரைனுக்கு போக போறாரே, இப்ப நீங்க மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுக்குவீங்க இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயுமே என்ன மாதிரி நியூஸ் வந்துச்சுன்னா, நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைனுக்கு பயணம் போக போறாரு, உலக அரங்கில் இந்த பயணம் வந்து ரொம்பவே முக்கியமான பயணமா மாறப்போகுதுன்னு சொல்லி இது மாதிரி எல்லா இடத்துலயும் நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. உண்மையிலே நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொன்ன மாதிரியே உக்ரைனுக்கு பயணம் போனார்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு முக்கியமான சம்பவமா இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு அப்புறம் உக்ரைனுக்கு போனதே இல்லை. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து போக போறாரு. இது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட பயணத்தை முடிச்சுட்டு அடுத்து கொஞ்ச நாள்லேயே உக்ரைனுக்கு வந்து பயணம் போறது தான் ரொம்பவே முக்கியமான விஷயமா வந்திருக்குங்க. அதனால நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைனுக்கு போய் என்ன மாதிரி விஷயங்களை வந்து பேச போறாரு, ரஷ்யா உக்ரைன் விஷயத்தை பத்தி என்ன சொல்ல போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. இதுல நம்ம பிரதமர் மோடி உக்ரைனுக்கு பயணம் போறாருன்னு சொல்றதை விட அவர் பயணம் போறதா சொல்ற டைமிங் தான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்போ எல்லா நியூஸ் சேனல்ஸ்ல என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஆகஸ்ட் 24ஆம் தேதி பிரதமர் மோடி உக்ரைனுக்கு பயணம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆகஸ்ட் 24 அப்படின்ற டேட் வந்து ரொம்பவே முக்கியமான டேட்டுங்க. இந்த டேட்ல தான் உக்ரைன் வந்து நேஷனல் டே வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அதாவது அவங்களோட இண்டிபெண்டன்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அந்த மாதிரி முக்கியமான நாள்ல நம்ம பிரதமர் மோடி உக்ரைனுக்கு போய் என்ன மாதிரி விஷயங்களை பேச போறாரு அப்படின்றது தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், இப்ப திடுதிப்புன்னு பிரதமர் மோடி அவர்கள் ஏன் வந்து உக்ரைனுக்கு போறாரு? இப்ப நம்ம ரஷ்யாவுக்கெல்லாம் வந்து பயணம் போறோம் அப்படின்னா வருஷம் வருஷம் இந்தியாவும் ரஷ்யாவும் ஆனுவல் சமிட் வந்து கண்டக்ட் பண்றோம். இதனால நம்ம பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு பயணம் போனாரு. இப்ப திடீர்னு உக்ரைனுக்கு பிரதமர் மோடி ஏன் பயணம் போறாரு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிக்கலாம். இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஒரு சில நியூஸ் சேனல்ஸ்ல என்ன காரணம் வந்து சொல்றாங்கன்னா, ஏன் தெரியுமா மோடி வந்து உக்ரைனுக்கு பயணம் போறாரு, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ரொம்ப முத்தி போச்சு இல்லையா, இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து சமாதான தீர்வு கொண்டு வரதான்ப்பா உக்ரைனுக்கு வந்து போறாரு, ரெண்டு நாடுகள் மத்தியில பேசி இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க போறாரு, இதுக்காண்டி தான் இந்த விசிட்டுன்னு சொல்லி இது மாதிரி நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே இதை பத்தி அஃபிஷியலா இன்ஃபர்மேஷன் கொடுத்தாதான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஏன் உக்ரைனுக்கு போறாரு, இந்த விசிட்டுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படின்றது நமக்கு வந்து தெளிவா தெரியுங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமாவது அமெரிக்கா கொஞ்சமாவது அமைதியா வந்து இருப்பாங்கங்க. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போனவுடனே வெஸ்டர்ன் நாடுகள் மாத்தி மாத்தி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இந்த அமெரிக்காவை பத்தி சொல்லவே வேணாம், எப்படி அவங்க ரஷ்யா கூட நட்பு பாராட்டலாம், இந்த மாதிரி பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்து போய்கிட்டு இருக்கு, இப்படி இருக்கும்போது இந்தியா கொஞ்சம் கூட யோசிக்காம செயல்படுறாங்க, இதை வந்து ஏத்துக்கவே முடியாது, இந்தியா இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு சொல்லி பயங்கரமா குமுறிட்டு இருந்தாங்க.
இப்படி இருக்கும்போது நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு பயணம் போகும்போது இனிமேலாவது அமெரிக்கா வந்து நீங்கள் ரஷ்யா கூட தான் ஒன்று சேர்றீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லாமல் இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம பிரதமர் மோடி அவர்களோட உக்ரைன் பயணத்தை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு அப்படின்னே வந்து தெரிலங்க. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போகும்போது ஜெலன்ஸ்கி அவர்கள் பிரதமர் மோடியை ரொம்ப மோசமாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவில் போய் இறங்கினவுடனே ரஷ்யா வந்து உக்ரைனில் உள்ள ஒரு சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் மேலே ஏவுகணை தாக்குதல் வந்து நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து நிறைய பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு மோசமான காயம்லாம் வந்து ஏற்பட்டுச்சு. இதனால உக்ரைன் அதிபர் என்ன வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு போஸ்ட்டை போட்டு பிரதமர் மோடியை பார்த்தீங்களா, இங்கே வந்து எவ்வளோ தூரம் மோசமான சுச்சுவேஷன் இருக்கு, எவ்வளோ உயிர்கள் வந்து போய்கிட்டு இருக்கு, ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் போய் ரஷ்யாவில் காலடி எடுத்து வச்சிருக்காரு, மோசமான கிரிமினலான புத்தின் அவர்களை போய் கட்டி பிடிச்சிருக்காருன்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருந்தாருங்க. இந்த ஒரு விஷயம் நம்ம எல்லாத்தையுமே மிகப்பெரிய காயத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. இதனால தான் நம்ம இந்தியா என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, உக்ரைன் அதிபர் இந்த மாதிரி பேசினாரு, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக நம்ம இந்தியாவுக்கான உக்ரைன் தூதரை வந்து நம்ம வந்து சமன் பண்ணோங்க. இது மாதிரி எதிர் நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்தோம். அதனால இந்தியா உக்ரைன் உறவுகள் அப்படின்றது கொஞ்ச நாளாக ரொம்ப மோசமாக வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு பயணம் போனார் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுவாருன்னு தெரியல. ஏன்னா அன்னைக்கு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்பவே முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக வந்து இருந்துச்சு. அவ்வளோ தூரம் பிரதமர் மோடி அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு அடுத்து வந்து பிரதமர் மோடி அவர்கள் மூஞ்சில முழிக்கணும் அப்படின்னா அவருக்கு கஷ்டமாக தானே வந்து இருக்கும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்படி தான் அவர் ஃபேஸ் பண்ண போறாரோ தெரியலங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இப்போ நம்ம ரஷ்யாவுக்கு பயணம் போனவுடனே அமெரிக்கா மாதிரி வெஸ்ட் நாடுகள் நம்ம இந்தியா மேலே ரொம்பவே கோபத்தை வெளிப்படுத்தினாங்க, இந்த ஒரு விஷயத்துக்கு அதிருப்தி அடைஞ்சாங்க. அதே மாதிரி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைனுக்கு பயணம் போகும்போது ரஷ்யா கோபம் அடைய மாட்டாங்களா, ரஷ்யா வந்து எதிர்ப்புகளை பதிவு பண்ண மாட்டாங்களான்னு கேட்டால், என்னதான் அவங்க எதிர்ப்புகளை பதிவு பண்ணால் கூட இந்தியாவுக்கு எதிராக வந்து போக மாட்டாங்கங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே ரஷ்யா உக்ரைன் விஷயத்தில் நம்ம என்ன மாதிரி நிலைப்பாடில் இருக்கோம் அப்படின்றத ஒவ்வொரு தடவையும் நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டு தான் வந்திருக்கோம். இவ்வளவு ஏன் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போகும்போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் முன்னிலையிலே வந்து ரொம்ப எதிரான கருத்துக்கள்லாம் வந்து முன் வச்சாருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இதோ பாருங்க, நீங்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை இப்படியே மாற்றி மாற்றி தாக்குதல் நடத்தி கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தீர்வே கிடைக்காது. இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு இந்த ஒரு பிரச்சனையை முடிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு உட்காந்து பேசணும், பேச்சுவார்த்தையை நீங்கள் வந்து மேற்கொள்ளணும். அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா தான் இந்த போருக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். இல்லை மாற்றி மாற்றி தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு சைடுமே இழப்புகளை தான் அதிகரிக்குமே தவிர இதனால தீர்வு கிடைக்காதுன்னு சொல்லி போல்டாக இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருந்தாரு.
இது மட்டும் இல்லாமல் ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே தாக்குதல் நடத்தினதுக்கு எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணியிருந்தாருங்க. இப்போ ரஷ்யா வந்து சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் மேலே வந்து தாக்குதல் நடத்திருக்கீங்க, இதனால நிறைய அப்பாவி குழந்தைங்களோட உயிர் வந்து பறி போயிடுச்சு. அதெல்லாம் வந்து கேட்கும்போது என்னோட இதயத்திலேருந்து ரத்தம் வந்து கசியுது, இதை ஏற்றுக்கவே முடியல. அப்பாவி மக்கள் நாளுக்கு நாள் உயிரிழக்கிறத என்னால் தாங்க முடியாது. அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்கன்னு சொல்லி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து நேரடியாக புத்தின் முன்னிலையில வந்து பேசியிருந்தாருங்க. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து உலக அரங்குல ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக வந்து மாறுச்சு. அப்போ அதுக்கு கூட ரஷ்ய அதிபர் புத்தின் வந்து என்ன சொன்னார்னா, உங்களோட அட்வைஸுக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில் தலையிட்டு இவ்வளோ தூரம் அட்வைஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி அப்படின்லாம் வந்து புத்தின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதனால இந்த ஒரு விஷயத்த ரஷ்யா வந்து புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே இந்த ரஷ்யா உக்ரைன் விஷயத்தில் ரஷ்யாவுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி உக்ரைனுக்கு எதிராலாம் வந்து இல்லை. நம்ம இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரு நடுநிலைமையான நிலைப்பாடில் தான் வந்து இருக்கோம். இதோ பாருங்கப்பா, நாங்கள் உங்களுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டோம், உங்களுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டோம், ரெண்டு பேருக்கும் இடையில நாங்கள் வந்து அமைதி முத்தியில் வந்து நாங்கள் வந்து நிற்கிறோம். நீங்கள் வந்து பேச்சுவார்த்தையை நடத்தினாதான் இந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும்னு சொல்லி ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமே அதே ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதனால இந்த ஒரு விஷயத்தில் இருக்கிற நியாயத்தை வந்து ரஷ்யா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு விஷயத்தில் வந்து இன்னும் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது, நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன மாதிரி தகவல்களை வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.